Hey guys, good evening. And இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டெரஸ் கார்டன் வந்து இப்போது கொஞ்ச நாளாக வந்து அப்டேட் பண்ணின்னு இருக்கோன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அண்ட் இது வந்து நம்ம வீட்டில் பூத்த பூ இல்லை, நம்ம சித்தி வீட்டு கார்டனில் பூத்த பூ. இது நீங்கள் பழைய Jack Family சேனலில் பார்த்துருந்தீங்கன்னா இவங்க கார்டன் வீடியோ நாங்கள் கண்டிப்பாக எடுத்திருப்போம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் அந்த சேனலில் இருக்குது. அது பூ நிறைய இருக்குது, நல்ல மணமாக இருக்குது, அரிதலான பூ இந்த பூலாம் அப்படின்னு சொன்னாங்களா. சரி கொஞ்சம் பறித்து தலையில் வச்சுக்கலாம், ஸ்வேதாம்மா கொடுக்கலான்னு வந்தால் இவங்க அந்த நூலை கோக்கிறதுக்கு கேரம் போர்டு தாத்தா மாதிரி நூலை ஊற்று ஊற்று நம்ம ஜோஷா பாருங்க, கண்ணை எவ்வளோ பெருசு பெருசாக விரித்து பார்த்துட்டு இருக்கான். Because என்னென்னா அது எம்ப்ராய்டிங் நூலுன்றதுனால அது கோக்க முடியலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு சித்தியால் முடியல கனே கிட்ட கொடுத்து கனேவால் முடியாமல் இவன் கோத்துட்ருக்கான். சரி ஈவினிங் தானே, கொஞ்ச நேரம் தானே பூ பறிச்சுட்டு போயிடலாம், அப்படியே நம்ம வியூவர்ஸ்க்கும் காட்டிடலாமேன்றதுனால காட்டணும். ஸோ அங்கே நம்ம குட்டி பாப்பாவும் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. பண்ணால் அம்மாக்குள்ளெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஜாலி. குழந்தைங்க இருந்தாலுமே அது ஒரு ஹாப்பினஸ் தான் இல்லை. மல்லிப்பூ ரொம்ப வாசனையாக இருக்கான். அவ சொல்கிறது பாருங்க, ஆன்றா, அவ்வளோ ஜாலி ஜாலி ஜாலி. அவள் பண்ண சேட்டையெல்லாம் பாருங்கள், கம்ப்ளீட்டாக அந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இது
தானே சொல்ல ஜெரு.
பீக்கபூ. அம்மா செல்லம், அம்மா தங்கம்,
இது கிட்ட போய் சொல்லு, கிட்ட போய் சொல்லு. அதான் எப்படி ஓட்டு பாரு. பீக்கபூ சொல்லு ஜெரு, கீழே பூ இருக்கு.
இவன் பூ தாண்டி அந்த பூ எடு
அம்மா செல்லம், அம்மா தங்கம். குழந்தை மாதிரி நடந்து வானா ஓடி வர கூப்பிட்டாலே தமிழ் சொல்ல அம்மா தங்கம்.
ஆண்டி அந்த பூ எடுத்துரு ஆண்டி.
சாமி வருதுமா.
ஜெரு பீக்கபூ
பீக்கபூ சொல்லு மாமாக்கு.
நல்லா பழுத்த பூ.
நான் நின்னு சொன்னாங்க, ஃபேமஸ் போட்டு நின்னு சொன்னாங்க அக்காங்க.
பக்கி.
மாமா சொல்லு, மாமா சொல்லு, பிக்கப் பண்ணு.
பீக்கபூ சொல்லு.
ஏய், பீக்கபூ.
ஜெரு ஜெரு ஜெரு.
சரி, சித்தப்பா சொல்லு, சித்தப்பா சொல்லு. சரி, ஸ்தோத்திரம் சொல்லு. ப்ரேயர் பண்ணுமா, ப்ரேயர் பண்ணு, ப்ரேயர் பண்ணு. பாச்சி பாருங்க, பாச்சி.
பீகா பீகபூ.
ஏம்மா அந்த பக்கம் ஒரு பூ வந்தது, அப்புறம் பச்சை கலர் பூ.
எத்தனை பேர் வீட்டில் குட்டீஸ் எல்லாரும் இப்போ வந்து ரைம்ஸை படிக்கிறாங்கன்றது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. Because என்னென்னா இப்போல்லாம் இந்த சின்ன சின்ன இந்த குரங்கு மாமா, சுட்டி சேனல், அது சுட்டி சேனலை தாண்டி இப்போ குழந்தைங்களுக்கான நிறைய விஷயம் வந்ததுனால என்ன பண்ணுறாங்க, ரைம்ஸ்லாம் அதிலே கற்றுக்குறாங்க. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூவிஸே கிடையாது. என்ன குரங்கு மாமா, இந்த சுட்டி கண்ணம்மா, அதுக்கப்புறம் பியரு, இதுதான் நம்மளுக்கெல்லாம் தெரியுதே. Because ஏன்னா நம்மளுக்கு நாங்களே எல்லாமே மறந்துட்டோம். நம்ம வீட்டில் குட்டி பாப்பா இருக்கிறனால நாங்கள் எல்லாருமே நாங்களும் அதை மறந்துட்டோம். இதுதான் பார்த்துட்ருக்கோம் டே ரொட்டீனாக. அண்ட் அதனால வீடியோஸும் கொஞ்சம் கம்மி கம்மியாக வந்துட்டுருக்கு. Because பாப்பாக்காக நாங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமா. இவன் என்ன பண்ணனா அந்த ரைம்ஸ்லாம் பீக்கபூ சொல்கிறது, அது வந்து நிஜமாவே சொல்லப்போனால் பயங்கர என்டர்டைன்மெண்ட்டுன்னா குழந்தைங்க வீட்டில் இருந்தாலுமே ஹாப்பினஸ்ஸாக தான் இருக்கும். பொதுவாகவே நம்மளுக்கு சந்தோஷத்துக்கு குறைவே இல்லைன்னு நீங்கள் எல்லாரும் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவன் எங்களுக்கு அந்த கண்ணாடியை போடுறது, அதுலேயும் இன்னும் டைம் ஆயிடுச்சு, லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இருந்தாலும் அவள் பண்ணுற அந்த சேட்டைக்கு அங்கேருந்து கிளம்ப மனசே இல்லை. இவன் வந்து எங்கள் அக்கா பொண்ணோட குட்டி பாப்பா. ஸோ கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு பயங்கர ஸ்டைல் ஸ்டைலாக இது பண்ணி நிறைய காட்டிட்டு இருந்தா. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லால் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
கண்ணாடி பார்க்க சொல்கிற, கண்ணாடி பார்க்க சொல்கிற போ. ஏய் போ, கண்ணாடி பாரு, போயேன்ப்பா.
நான் கண்ணாடி பார்க்க சொல்ல காது.
கண்ணாடி தான் சொல்கிற, போ. என்னம்மா என்னம்மா? ஆ போ போ, ஆ போ, கூட்டு போ கூட்டு போ கூட்டு போ கூட்டு போ, கைப்பிடி.
எங்க போகணும்? எங்க போகணும்?
ஆ ஆ இதோட பேர் வந்து குட்டி சம்பங்கின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எடிட்டிங் முடிக்கிறதுக்குள்ளவே பேர் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் இது வந்து நம்ம வீட்டிலேயே பூத்த பூன்றது நம்மளுக்கு பறிக்கும் போது எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும்ல. கண்டிப்பாக இல்லாமல் இருக்குமா? அது நடுவில் நடுவில் அந்த பிங்க் கலர் பூ ஒன்று வச்சு கட்டியிருக்காங்க, அது ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் சித்தி எனக்கு மேரேஜ்க்கு முன்னாடி திருவள்ளூரில் இதெல்லாம் தலையில் வச்சு பார்த்து ரொம்ப அழகு பார்ப்பாங்க. அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
அதான் இந்த பழுத்து போன பூ வாசனை அவ்வளோ ஒரு வாசனை. இதெல்லாம் இது வச்சுக்க மாட்டேங்குது குரங்கு. டெய்லி இல்லைன்னா நான் கோத்து கொடுத்துருவேனே. ஹவுஸ் ஓனருக்கு கோத்து கொடுப்பேன் நானே.
ம்
ஆமாம், இது வச்சுக்க மாட்டேங்குது பிரீத்தி. எனக்கு இது பசங்களுக்கு பூ கட்டி கொடுக்கணும்.
ஸ்வேதம்மா லட்டு மாதிரி வச்சுப்போம்.
எனக்கு இந்த பூ ஆண்டி தெரியுமே, அவங்க வீட்டில் இருக்கப்போ
ம்
ஸ்வேத்தம்மா ஸ்வேத்தம்மா லட்டு, ஸ்வேத்தம்மா லட்டு மாதிரி வச்சுப்பா.
ஒரு நாளைக்கு ஒரு மாடல் ஜடை போட்டு வைப்பேன்பா.
நீங்க எல்லாம் கொடுத்தீங்கன்னா பூலாம் கொடுப்பீங்க.
ம் அதான் சொல்கிறேன், எனக்கு அதெல்லாம் கட்டி கொடுக்கணும்னு ஆசை.
திருவள்ளூரில் மஞ்சள் கலர் பூ, அந்த மஞ்சள் கனகாம்பரம் பயங்கரமாக விற்பேன் திருவள்ளூரில்.
சலிக்க சலிக்க வச்சுது. இந்தாம்மா, அவ்வளோ ஒரு பூ அதெல்லாம்.
ம்.